இன்ட்ரா we thirty வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபா. வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஃபுல் ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரோம். வாங்க, விலை இன்னும் கூட அனுசரித்து கொடுக்கலாம். பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஆன் ரோட் ப்ரைஸ். இதை வந்து நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டியை வந்து யாருமே தர முடியாத விலைக்கு நாங்கள் தரோங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் தரோம். லோ மைலேஜ், லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, தரமான வண்டிங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மாடல். நீங்கள் விரும்புகிற ரேட்டுக்கு கொடுக்குறேன். ஃபைனான்ஸும் ஃபுல் ஃபைனான்ஸ் கூட அரேஞ்ச் பண்ணி தரோம். பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு நீங்கள் மெக்கானிக் ஷெட் பக்கமே போகக்கூடாது. வண்டி எடுத்தீங்களா நீங்கள் பாட்டு டீசலை போட்டு தான் வண்டியை ஓட்டணும். அந்த அளவுக்கு தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வண்டி வந்து Ashok Leyland Dost L S strong twenty twenty three model. ஓகேங்களா? கரெக்டாக ஒன் இயர் வெஹிக்கிள் இது. லேட்டஸ்ட் புது வண்டி. வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் போயிருக்கு வண்டி. ஓகேங்களா? நாலு டயர் ஃபுல்லாக இருக்கும் அப்படியே. பின்னாடி ஸ்டெப்னி you unused, இன்னும் ஸ்டெப்னி கூட ரிமூவ் பண்ணவே இல்லை. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா T N twenty eight Namakkal registration. தோஸ்ட்லேயே என்ன வேரியன்ட்னு பார்த்தீங்கன்னா எல்எஸ் ஸ்ட்ராங்கு, நாலு போல்டு வண்டிங்க இது. நாலு போல்டு வண்டி. பாடி எல்லாம் பக்கா தரமாக இருக்குது. நாமக்கல்ல கட்டின பாடி இது. பக்கா ஸ்ட்ராங்கு ஃபுல்லாகவே இருக்கும். நல்லா எல்லாமே சேனல் இதெல்லாம் கொடுத்து கட்டியிருக்கு. இதுவும் பா சேனலில் இருக்குது. கேரியர் பக்காவாக இருக்குது. ஓகேங்களா? எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து one year full current sir. Single owner, first class வண்டி. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் நம்ம கேட்கக்கூடியது வந்து வெறும் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இந்த வண்டி நீங்கள் ஷோரூமில் போய் புக் பண்ணீங்கன்னா பத்து லட்ச ரூபா ஆன் ரோட் ப்ரைஸ். ஓகேங்களா? பாடி கட்டி ஷோரூம் வந்தது பத்தே கால் லட்சம் கூட சொல்லுவாங்க. நீங்கள் கட்டின பாடி ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படி இப்படி சொல்லிட்டு. ஆனால் நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிற ரேட் வெறும் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரப்படும். ஓகேங்களா? அதை பொறுத்து தான் உங்களுக்கு சிபில் ஸ்கோரை பொறுத்து தான் இதோட ஃபைனான்ஸு இருக்குது நம்மக்கிட்ட. ஓகேங்களா? அதனால் வாங்க, வந்து தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். லோ மைலேஜ், லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, தரமான வண்டிங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மாடல். ஓகேங்களா? ஜஸ்ட் பதினோரு மாதம் தான் ஆயிருக்கு வண்டி வாங்கி. ஓகேங்களா? பன்னெண்டாவது மாதம் நீங்கள் வண்டியை வாங்குறீங்க. நீங்கள் எப்போ விற்றாலும் இந்த வண்டிக்கு ரீசேல் கம்பல்சரி இருக்குது. இந்த வண்டியை நீங்கள் வாங்கணும்னா ஜிஜி டிரான்ஸ்போர்ட் சென்னைக்கு வாங்க. உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ இன்னமும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அசோக் லேலண்ட் தோஸ்த், படா தோஸ்துன்னுவாங்க, ஐ த்ரீ ப்ளஸ் எல்எஸ். ஓகேங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, சிங்கிள் ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி பிப்ரவரி மந்த் வரை இருக்குது. அடுத்த வருஷம் இரண்டாம் மாதம் வரை இருக்குது எஃப்சி இன்சூரன்ஸு. வெறும் ஐம்பதனாயிரம் கிலோமீட்டர் தான் போயிருக்கு வண்டி. இதோட நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் பட்டன், புது டயர் இப்போ தான் போட்டிருக்கு, போட்டு நிப்பாட்டி இருக்கு. பாடி பார்த்தீங்கன்னா சேனல் பாடி ஃபுல்லாக இரும்பில் பயன் உள்ள இப்போ பில்ட் பண்ணியிருக்கு. டைமண்ட் செக்குடு ஷீட்லேயே தான் எல்லாமே மடித்து செஞ்சு போட்டிருக்கு. கீழே பிளாட்ஃபார்மும் டைமண்ட் செக்குடு ஷீட்டு, சைட்லேயும் டைமண்ட் செக்குடு ஷீட்டு, ஃப்ரண்ட்டில் அடப்பலகு கூட டைமண்ட் செக்குடு ஷீட்டு. இந்த பாடிக்கு மட்டும் அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோங்க. அஞ்சு வருஷம் வாரண்டி, அவ்வளோ ஹெவியாக இருக்கும். ஃபுல் பார ஃபுல் வாரண்டியோட கொடுக்குறோம். சரிங்களா? பின்னாடி டயர் பாருங்க, டிஸ்க் ஆல்டர் பண்ணி பெரிய பட்டன் எழுநூறு பதினஞ்சு டயர் போட்டிருக்கு இந்த வண்டிக்கு. படா தோஸ்த் ஐ த்ரீ மாடல் இது. லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. இதில் இதில் ப்ளஸ்ஸே வந்து என்னன்னா இதில் வந்து ஐ ஃபோர் வந்து டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். இதுக்கு அந்த இது தொல்லை கிடையாது. பட் ஆனால் அதே டன்னேஜ் வலிக்கும் வண்டி. ஓகேங்களா? பக்காவாக டயரும் போட்டிருக்கு. இதை வந்து நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறோம். வாங்க, நேரில் வாங்க, இன்னும் கூட நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இதுக்கான லோனும் பண்ணித்தரோம். ஓகேங்களா? லோன் வந்து உங்களோட சிபில் ஸ்கோரை செக் பண்ணிவிட்டு ஃபைவ் பர்சன்டேஜோ டென் பர்சன்டேஜ் நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டினா மட்டுமே போதும், உங்களோட சிபில் ஸ்கோரை பொறுத்து. சரிங்களா? இதே வண்டி நீங்கள் ஷோரூமில் கொண்டு போய் வாங்க போனீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபாய் ஆன் ரோட் ப்ரைஸு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வாங்க, இன்னும் என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டியோட விலை ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. வாங்க, பண்ணித்தரேன். ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ். வாங்க. இந்த வண்டி Tata Intra V thirty twenty twenty one model, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. எஃப்சி ஒன்றரை வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸு ஆறு மாதம் இருக்குது. ஓகேங்களா? வண்டி ஃபுல் கண்டிஷனு, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. திருச்சி டிடி கோச்சில் கட்டின பாடிங்க. பைப் பாடி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல் பைப்பில் இருக்குது, சேனலும் இரும்பு சேனலும் இருக்குது. நாலு டயரும் ஃபுல்லாக இருக்கும். வண்டியில் எந்த குறைகளும் கிடையாது. ஷோரூம் வண்டி, ஃபஸ்ட் கிளாஸ் கண்டிஷனில் இருக்குது. இதற்கு ஃபைனான்ஸும் உங்களோட எலிஜிபிலிட்டி பொறுத்து இருக்குது. ஃபுல் ஃபைனான்ஸ் கூட நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். நீங்கள் வந்து டவுன் பேமெண்ட்டே கட்ட தேவையில்லை. இந்த வண்டிக்கு அவைலபிள் இருக்குது ஃபுல் ஃபைனான்ஸ் கூட. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபா. வாங்க, இன்னும் கூட பார்த்து கம்மி பண்ணி தரலாம். நேரில் வாங்க, ஃபுல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரப்படும். இந்த வண்டியோட மாடல் வந்து டாடா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். ஓகேங்களா? எஃப்சியும் ஃபுல் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் ஆறு மாதம் கரண்ட்டு. வண்டி எக்ஸலண்ட் கண்டிஷன், பக்கா கேரண்டி பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு. ஓகேங்களா? இந்த வண்டியை நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ், சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை. இந்த வண்டி அசோக் லேலண்ட் தோஸ்த் எல்எஸ் ஸ்ட்ராங், நாலு போல்டு வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சிங்கிள் ஓனர், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் பத்து மாதம். வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடிது. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இங்கே பார்த்தீங்கன்னா ஓகே ஸ்டிக்கர் கூட கிளிக்காமல் இருக்கு இன்னும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கிளாஸ் வண்டி, நாலு போல்டு வண்டி, தரமான வண்டி. அன்யூஸ்டு ஸ்டெப்னி, ஸ்டெப்னி இன்னும் க கழட்ட கூட இறக்க கூட இல்லை, பின்னாடி அப்படியே இருக்கும். நல்ல ஹெவியான சேனல் பாடி, எல்லாம் சேனல்லே கட்டினதுங்க. சைட் ஷீட்டும் பிளேட்லேயே தான் கொடுத்துருக்குது. ஓகேங்களா? வண்டி செம வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் பத்து மாதம். ஓகேங்களா? இதற்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வெறும் ஏழு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா மட்டும்தான். வாங்க, இன்னும் ரேட் கம்மி பண்ணி கூட கொடுப்பேன். நீங்கள் விரும்புகிற ரேட்டுக்கு கொடுக்குறேன். ஃபைனான்ஸும் ஃபுல் ஃபைனான்ஸ் கூட அரேஞ்ச் பண்ணி தரோம். பட் ஆனால் உங்களோட சிபில் ஸ்கோரை செக் பண்ணி ஃபுல் ஃபைனான்ஸ் வரும். இல்லைன்னா டவுன் பேமெண்ட் கொஞ்சம் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? வாங்க, நேரில் வாங்க.
ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ், சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace X L. Ace X L, X L means extra large. இந்த வண்டியோட தொட்டி சைஸ் வந்து ஒரு அடி எக்ஸ்ட்ரா இருக்குங்க. அதுக்கு தான் வந்து எக்ஸ்எல்னு பேரு. ஓகேங்களா? டாடா ஏஸ் எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. ரெண்டு வருஷம் எஃப்சி இருக்கு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குங்க. நாலுமே ஃபுல் பட்டன் டயர். ஓகேங்களா? வெரி லோ மைலேஜ், முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இன்ஜின் அருமையாக இருக்கும், தொட்டியும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதை நம்ம வந்து வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஃபுல் ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரோம். வாங்க, வேலை இன்னும் கூட அனுசரித்து கொடுக்கலாம். வண்டி பக்கா கண்டிஷனு, வாரண்டி கேரண்டியோட கொடுக்கலாம். ரெண்டுமே கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தரமா இருக்கு. சேஸ் சுத்தமாக இருக்கு, டயர் சுத்தமாக இருக்கு, இன்ஜின் பக்காவாக இருக்கு, வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் வண்டி. இதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ், சென்னை. வண்டியை கையில் காசு இல்லாமல் வாங்க, வண்டியை ஓட்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. ஃபுல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம். டாடா ஏஸ் எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், கிளாஸான வண்டி, கிளாஸான வண்டிங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வண்டி வந்து டாடா ஏஸ் ஹெச்டி. ஓகேங்களா? கோல்டு கூட பார்த்துடலாம், ஹெச்டி வண்டி பார்க்க முடியாது. வண்டி ஃபுல் க்ளோஸ்டு கண்டெய்னருங்க, எவர் கிரீன் கண்டெய்னரு, கம்பெனி கம்பெனி பாடி. ஓகேங்களா? வெரி லோ கிலோமீட்டர், வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், ஃபுல் கரண்ட்ல கொடுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து சிங்கிள் ஓனரில் இருக்குது. இந்த வண்டி ஃபுல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம். நீங்கள் வந்து டவுன் பேமெண்ட்டே கட்ட தேவையில்ல. சிபில் ஸ்கோர் மட்டும் நல்லா இருந்தால் போதும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் வாங்க, ஃபுல் லோன் எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேங்களா? இந்த வண்டி நாலு டயரும் வந்து ஃபுல்லாக இருக்குது, வித் ஸ்டெப்னியோடு இருக்குது. பிளாட்ஃபார்ம் வந்து க்ளீனாக இருக்குது, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வண்டியை ஷோரூம் கண்டிஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்டி, ஹெச்டிலாம் வந்து ரேர் பீஸு. ஓகேங்களா? இது நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு model, Ford Figo petrol, second owner. ஓகேங்களா? வெறும் முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி நாலு டயர் ஃபுல்லாக இருக்குது, செட்டு எல்லாம் பக்காவாக இருக்குது, சீட் கவர் நாலு டயர் ஃபுல்லாக இருக்குது. இந்த வண்டியை வந்து யாருமே தர முடியாத விலைக்கு நாங்கள் தரோங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் தரோம். வேணுன்றவங்க வந்து பாருங்க, கம்மி ரேட்டு கொடுக்குறோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி ஃபுல் சில்னஸ் இருக்கும், சீட் கவர் பிராண்ட் நியூவாக இருக்கும். ஓகேங்களா? நாலு டயர் நல்லா இருக்கும், இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, வெல் மெயின்டெனன்ஸ்டு வெஹிக்கிள். ஓகேங்களா? Ford Figo petrol. இந்த வண்டிக்கு வந்து எங்கேயுமே நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ரேட்டுங்க. இது ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய், ஃபுல் சில்னஸோட ஃபுல் பிக்கப்போட கொடுக்குறோம். Vannam Media நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ் பேசுகிறேன். நம்ம நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. சென்ட்ரல்லேருந்து பக்கம், வெளியூர்லேருந்து வரவங்க வந்து சென்னை சென்ட்ரலுக்கு வந்துட்டாலே போதும், நாங்கள் ஃப்ரீயாக பிக்கப் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இது பக்கத்துலேயே தான் இருக்குது. நாங்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக வந்து இந்த வாகன விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல முறையில் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களோட ரெகுலர் கஸ்டமர்ஸ், வெளியூர் கஸ்டமர்ஸ், உள்ளூர் கஸ்டமர்ஸ் எல்லாரும் வெல் கஸ்டமர்ஸ் தான் இருக்காங்க. எல்லாமே வாங்கினவங்க எல்லாம் திருப்தி அடைஞ்சவங்க தான். ஓகேங்களா? உங்களுக்கு வாரண்டி கேரண்டியோட கொடுக்குறோம். ஓகேங்களா? எல்லா வண்டியும் வந்து லேட்டஸ்ட் வண்டி தாங்க. எல்லாம் இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி வண்டி தான் கொடுத்துட்ருக்கோம். எங்களோட வண்டி வந்து ஃபுல் கேரண்டியாக நல்லா இருக்கும்ன்ட்டு நீங்கள் என்ன மெக்கானிக் கூட கூப்பிட்டு வந்து செக் பண்ணிங்க. உங்களுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆயில் சர்வீஸ் கூட நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அடுத்த டென் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்க்கு நீங்கள் எதுவும் சர்வீஸ் கூட பண்ண தேவையில்லை. நம்ம நிறுவனத்தில் வந்து நீங்கள் வண்டி வாங்க போகும்போது ஜிஜி டிரான்ஸ்போர்ட்டில் ஃபால்ட்டுன்ற வேலைக்கே ஒன்றுமே வாய்ப்பே கிடையாது. நீங்கள் மெக்கானிக் கூப்பிட்டு வந்தாலும் சரி, கூப்பிட்டு வரலைனாலும் சரி, வண்டிக்கு வந்து நாங்கள் வாரண்டி கொடுக்குறோங்க. ஓகேங்களா? வண்டியை வந்து ஆயில் சர்வீஸு, கிரீஸ் பேக்கிங் பண்ணி தான் உங்கள் கையிலேயே கொடுக்குறோம். பில் பண்ணி பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு நீங்கள் மெக்கானிக் ஷெட் பக்கமே போகக்கூடாது. வண்டி எடுத்தீங்களா நீங்கள் பாட்டு டீசலை போட்டு தான் வண்டியை ஓட்டணும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு தரமான வண்டி தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட்டுக்கு வாங்க, உங்களுக்கு தரமான வண்டியை நாங்கள் கொடுக்குறோம். எங்களை நம்பி வாங்க, உங்களுக்கு நம்பிக்கையோடு இருக்கோம் நாங்கள். சர்வீஸ் சப்போர்ட்டும் உங்களுக்கு கூடவே இருப்போம். எங்கள் வண்டி வந்து இதுவரைய ரிப்பேர் ஆகி ரெண்டு ரோடு நின்னதா சரித்திரமே இல்லை. இதுவரைய பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு கஸ்டமர் கூட கம்ப்ளைண்ட் கிடையாதுங்க. ஒரு கஸ்டமர் கூட கம்ப்ளைண்ட் கிடையாது. Because ஏன்னா எல்லாமே நாங்கள் லேட்டஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வண்டிங்களுக்கான லோன் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் நாங்கள் பண்ணி தரோங்க. சிபில் ஸ்கோர் மட்டும் நல்லா இருந்தால் போதுங்க. ஃபுல் ஃபைனான்ஸு, நீங்கள் டவுன் பேமெண்ட்டே கட்டாமல் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்லைங்க, தமிழ்நாட்டில் ஓகேங்களா, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிரான்ச்சு கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாம் பக்கா லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணி கொடுத்துருவோம். சிபில் ஸ்கோர் மட்டும் நல்லா இருந்தால் போதுங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபண்டிங் பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி தரமான வண்டி, ஃபுல் ஃபைனான்ஸில் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணி என்ன கேட்டாலும் அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுப்போம், ஃபுல் கேரண்டியும் கொடுக்குறோம். ஓகேங்களா? எங்கள் வண்டிங்களில் குறைகளே வராதுங்க, வரவே வராது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி வண்டி தான் நாங்கள் சூஸ் பண்ணி எடுக்கிறோம். லோ கிலோமீட்டர் வண்டி மட்டும் தான் எங்ககிட்ட இருக்கும். அதனால நீங்கள் தைரியமாக பல வருடங்கள், மூன்று ஆண்டுகள் கூட நீங்கள் வண்டியில் கையை வைக்காமல் ஓட்டலாங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. நான் உங்கள் யுவராஜ். நன்றி, வணக்கம்.